வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. உங்களையெல்லாம் சந்திக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கு நம்ம பேச போகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஓநாயின் வாக்குறுதி அப்படின்ற தலைப்பில் தான் நாம் பேச போகிறோம். ஒரு அடர்ந்த காட்டில் ஓநாய் ஒன்று இருந்தது. ஒரு நாள் அந்த ஓநாய்க்கு ஒரு பெரிய வேட்டை கிடைக்குது. வயிறார சாப்பிடணும், வேறு யாரும் குறுக்க வந்து பிடுங்கிடக்கூடாது அப்படிங்கிற வேகத்தில் ரொம்ப அவசர அவசரமாக அது பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்குது. சாப்பிட்டுட்டு இருக்க நேரத்தில் ஒரு சின்ன முள் வந்து அந்த ஓநாயுடைய தொண்டையில் வந்து குறுக்கால போய் சிக்கிக்கிச்சு. அப்படியே வலியால் துடிச்சிக்கிட்டு இருந்த அந்த ஓநாய் அங்கேயும் இங்கே அப்படியே அலைஞ்சிட்டு இருந்தது. யாருக்கிட்ட போய் உதவி கேட்குறதுன்னு தெரியலை. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு கொக்கு வந்தது. அந்த கொக்கை பார்த்த உடனே, எனக்கு தொண்டையில் ஒரு முள் குத்திடுச்சு, ரொம்ப வலி தாங்க முடியல, நீ அந்த முள்ளையை எடுத்து விட்டேன்னா உனக்கு தேவையானதெல்லாம் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுக்குது. இந்த வாக்குறுதியில் மயங்கி போன அந்த கொக்கு என்ன பண்ணுது, உதவி செய்ய முன் வருது. அது தொண்டையில் இருக்கிற அந்த முள்ளை இந்த கொக்கு எடுத்து போட்டுருது. எடுத்து போட்ட உடனே தொண்டை சரியாயிடுச்சு ஓநாய்க்கு. கொக்கு கேட்குது, என்ன வாக்குறுதி கொடுத்த, எனக்கு என்ன கொடுக்குற அப்படின்னு. ஓநாய் தந்திரம் உள்ளது இல்லையா, அது பார்த்தது, வாக்குறுதியாவது மண்ணாவது, போவியா, இப்போ உன்னை அடித்து கொல்லாமல் நான் விட்டேன் பத்தியா, அது என்னோட தப்பு, வாக்குறுதியெல்லாம் கேட்காத கிளம்பு அப்படின்னு சொன்னது. இது ஒரு சின்ன பழைய கதை, நீதி போதனைக்காக அப்போ சின்ன வயசில் சொன்ன விஷயம். இன்றைக்கு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. சட்டமன்ற தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் பரபரப்பாக இயங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டணி சேர்றாங்க, நாளுக்கு ஒரு செய்தி வெளியே வருது. தேர்தல் நெருங்கி தேதி அறிவிக்கிற நேரமும் நெருங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த ஓநாயின் வாக்குறுதி மாதிரி ஏகப்பட்ட வாக்குறுதிகள் இந்த அரசியல் கட்சிகளால் நமக்கு கொடுக்கப்பட போகிறது. கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது வழக்கமான ஒரு விஷயம். அது எல்லா வாக்குறுதியும் யாருமே நிறைவேற்றி கொடுக்கறது இல்லை. அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு போகிறாங்க. செய்யாததை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிங்கெல்லாம் வந்து நீ செய்யலை செய்யலைன்னு கேட்குறாங்க. இவங்க செஞ்சதக்க நாங்கள் இதை செஞ்சுருக்கோம் இதை செஞ்சுருக்கோன்னு சொல்லி மக்கள்கிட்ட போயிட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் மக்களுக்கு உண்மையாக கொடுக்குற நிறைவேற்ற முடியக்கூடிய வாக்குறுதிகள் இருந்தால் நம்பலாம். பொய்யான வேஷம், பொய்யான செய்திக்காக, பொய்யான கவர்ச்சிக்காக அந்த ஓநாயை போல அந்த கொக்கை ஏமாத்தின மாதிரி நம்மளையும் ஏமாத்துறதுக்கு இந்த கட்சிகள் தயாராக இருக்கு. இந்த நேரத்தை நாம் புரிஞ்சு கொள்ளணும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த தேர்தலில் நாம் நம்ம வாக்கு செலுத்தி நமக்கு மேலான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறோம். இதில் யார் நல்லவன் கெட்டவங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறதே இல்லை. எரியிற கொல்லிக்கட்டையில் எந்த கொல்லிக்கட்டை நல்ல கொல்லிக்கட்டைன்னு தேர்ந்தெடுத்து நம்ம தலையை அரிக்குதேன்னு சொரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த ஓநாய் கொடுத்த அந்த வாக்குறுதி போல் இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் கொடுக்குற வாக்குறுதிகளில் நியாயமான விஷயங்கள் இருந்தால் ஆதரித்து சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருப்பதால் நாமும் அந்த கொக்கை போல மயங்கி இருக்காமல் உஷாராக வேண்டியது இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இது குறித்த கமெண்ட் போடுங்க. கமெண்ட்டுங்க சரியாக போட மாட்டேங்கிறீங்க. அதுதான் எனக்கு ஒரு ஊக்குவிக்கிற ஒரு எனர்ஜி. மீண்டும் இன்னொரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.